ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Previous Year Questions வந்து தமிழ் பார்ப்போம். பிழையற்ற வாக்கியம் வந்து எது அப்படின்னு கேட்குறாங்க. பிழையற்ற வாக்கியம் அப்படின்னா வருவதும் போவதும் கிடையா, அதுதான் வந்து பிழையற்ற வாக்கியம். கொடுத்த வாக்கியங்களில் வருவதும் போவதும் கிடையா, அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து ஒருமை பன்மை நீ பிழை நீக்கி எழுதுக கேட்டிருக்காங்க. நான் வாங்கிய நூல் இது அல்ல அப்படின்னா வந்து என்ன, நான் வாங்கிய நூல் இது அன்று. ஏன்னா வெறும் நூல் மட்டும் வந்திருக்கிறதுனால அன்றுங்கிறத வந்து கரெக்டு. நான் வாங்கிய நூல் இது அன்று. தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது அப்படிங்கிறாங்க. தை அப்படின்னா வந்து திங்களின் பெயர் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏ பி டி பார்த்தாவே இதில் வந்து தெரிஞ்சிரும். தை அப்படின்னா வந்து அது வந்து ஒரு மாதம் தானே. தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து என்ன அப்படின்னா திங்களின் பெயர். செய்கின்றாள், இதோட வேர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னா வந்து செய், அதுதான் வந்து வேர்ச்சொல். நம்ம என்ன சொன்னோம், வேர்ச்சொல்னா பகுதி விகுதியிலே வந்து அந்த பகுதி அப்படிங்கிறது ஒரு கட்டளையாக தான் இருக்கணும். செய்கின்றான், அந்த வேர்ச்சொல் வந்து செய் அப்படிங்கிறாங்க. பார் என்ற அடிச்சொல்லினை தொழில் பெயர் ஆக்குக அப்படிங்கிறாங்க. பார் அப்படின்னா வந்து பார்த்தல், அதுதான் வந்து கரெக்டு. ஸோ வந்து என்ன தொழில் பெயர்னா படித்தலுமே வந்து கரெக்டு தான். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து பாரோட அடிச்சொல்லோட தொழில் பெயர் தான் கேட்டிருக்காங்க. படி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா படித்தல்ங்கிறது தொழில் பெயர் கரெக்டாக வரும். நமக்கு கேள்வி வந்துன்னா பார் என்ற அடிச்சொல்லினை வந்து தொழில் பெயர் ஆக்குக அப்படிங்கையில வந்து பார்த்தல், அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். கீழ்காணும் விடையில் அகர வரிசையில் உள்ளதை தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தாவே தெரியும், ச சா சி சி அந்த சீரீஸில் வருது. அகர வரிசையை வந்து ஒரு நல்லா பார்த்துக்குங்க. நமக்கு வந்து அந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்துலாம் எந்த ஆர்டரில் வரணும் அதையும் கரெக்டாக பார்த்துக்குங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக அப்படிங்கிறாங்க. அண்ணன் சென்றார் தம்பி வீட்டுக்கு. இதை வந்து முன்ன பின்ன வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டான ஆர்டரில் எழுதணும் அப்படின்னா அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார், அதுதான் வந்து கரெக்டு. இதில் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். நான்காம் வல்லினம் மிகும் மிகா இடங்கள்ல தான் சொன்னோம் பார்த்தீங்களா. கரெக்டாக வல்லினம் மிகும் இடங்கள் பார்த்துங்க. அதை வச்சே வந்து நீங்கள் வல்லினம் மிகா இடங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆன்சர் பண்ண முடியும். இந்த இந்த கேள்வியில் வந்து வீட்டுக்கு சென்றார் அப்படிங்கையில் வந்து இது வந்து நான்காம் வேற்றுமை விரி. நம்ம அந்த கேள்வியில் வந்து நம்ம ஒரு வேற்றுமை உருபையும் செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுக்கிறோம். அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார், அந்த இச்சுங்கிற வல்லினம் வந்து மிகுந்திருக்கு பாருங்க. என்ன காரணம், கூ, அது வந்து நான்காம் வேற்றுமை விரி. அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார், அது வந்து என்ன வல்லினம் மிகும் இடங்கள். நான்காம் வேற்றுமை விரியில வந்து வல்லினம் வந்து மிகும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை சொல்ல வந்தேன். இதில் வந்து சொற்றொடர் ஆக்குக, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குகனம் அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார் அப்படிங்கிறது கரெக்டு.
வேங்கை என்பது எவ்வகை மொழி அப்படிங்கிறாங்க. தனிமொழி அப்படின்னா வந்து வா போ அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதா வந்து தனிமொழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே வந்து பொதுமொழி அப்படின்னா வந்து இப்போ வேங்கை அப்படி இருக்கு அப்படின்னா வந்து வேங்கைனா வந்து மரத்தையும் குறிக்கும், வேங்கைனா புலி அதையும் வந்து குறிக்கும். ஸோ வந்து இது வந்து ஒரு பொதுமொழி அப்படிங்கிறாங்க. தொடர்மொழி கலவை மொழிலாம் வந்து நான் பார்த்துங்க. ஏன்னா வந்து நீங்கள் தனிமொழி பொதுமொழியில வந்து கொஞ்சம் தெளிவாக இருப்பீங்க. தொடர்மொழிக்கும் கலவை மொழிக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. நமக்கு கேள்வி என்ன, வேங்கை என்பது வந்து எவ்வகை மொழி அப்படிங்கிறாங்க. வேங்கை என்பது பொதுமொழி. வயலில் ஆடுகள் வந்து மேய்ந்தில, இது வந்து எவ்வகை தொடர் அப்படிங்கிறாங்க. மேய்ந்தில அப்படின்னு வந்திருக்கிறதுனால இது வந்து ஒரு எதிர்மறை தொடர். வயலில் ஆடுகள் மேய்ந்தில, இது வந்து எவ்வகை தொடர் அப்படின்னா வந்து எதிர்மறை தொடர் அப்படிங்கிறாங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் எது பிறவினை சொல் அப்படிங்கிறாங்க. கற்பித்தால் அப்படின்னு வந்திருக்கு பார்த்தீங்களா, அதனால வந்து இது வந்து ஒரு பிறவினை அப்படிம்பாங்க. கற்றால் அப்படிங்கிறது தன்வினையா வரும், கற்பித்தால் அப்படிங்கிறது வந்து பிறவினையா வந்து வரும். அதனால நோட் பண்ணிக்கோங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இவ்வுவமை வெளிப்படுத்தும் பொருள் வந்து என்ன அப்படின்னு வந்து பொறுமையை தான் அந்த திருக்குறள்ல வந்து வள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இந்த உவமையில வந்து இந்த குறட்பாவில் உள்ள உவமை வந்து வெளிப்படுத்தும் பொருள் வந்து என்ன அப்படின்னா வந்து பொறுமை. அடுத்த கேள்வி பாருங்க. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் வந்து எவை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள்னா வந்து பனை, மூங்கில், இந்த ரெண்டு மரம் தான் வந்து இடம்பெற்றிருக்கும். இதே இந்த திருக்குறளில் இடம்பெறும் ஒரே ஒரு பழம் வந்து இருக்கும், அது வந்து நெருஞ்சி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரே விதை தான் வந்து இடம்பெற்றிருக்கும், அது வந்து குன்றிமணி. அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, கேட்பாங்க. ஏன்னா மரங்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கையில வந்து பழம், விதை இதெல்லாம் கேட்கலாம். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் அப்படின்னா வந்து பனை, மூங்கில். ஒரே பழம்னா வந்து நெருஞ்சி பழம், ஒரே விதைனா வந்து குன்றிமணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து திருக்குறள்ல வந்து ரெண்டு மலர்கள் வந்து இருக்கு. ஒன்று இடம்பெற்றிருக்கும், ஒன்று வந்து அனிச்சம், இன்னொன்று வந்து குவளை அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து என்னன்னா திருக்குறள்ல வந்து முதன் முதல்ல உரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, மணக்குடவர். இதே முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா வந்து ஞானப்பிரகாசம். இயர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வந்து வெளியிட்டிருப்பாங்க. இதை கேட்டிருக்காங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி திருக்குறளில் ஏழு என்னும் சொல் வந்து எத்தனை இடங்களில் வரும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் வந்திருக்கு. எட்டு இடங்களில் வந்து வரும். ஸோ இந்த என்னன்னு சொல்றாங்கன்னா திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள்னா பனை, மூங்கில். இடம்பெற்றுள்ள ஒரே பழம் அப்படின்னா நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே விதை வந்து குன்றிமணி. திருக்குறளை வந்து முதன் முதலில் உரை எழுதியவர் வந்து இங்க மணக்குடவர். அதுல அந்த சிறந்த உரை அப்படின்னா வந்து பரிமேலழகர் உரை தான் வந்து சொல்லுவாங்க. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் வந்து ஞானப்பிரகாசம். இயர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மலர்கள் வந்து அனிச்சம், குவளை. ஏழு என்ற சொல் வந்து எத்தனை இடங்களில் திருக்குறளில் வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எட்டு இடங்களில் வந்திருக்கு. அதை நோட் பண்ணிக்கோங்க. அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதை காட்டிலும் சிறந்தது, பெரியது அப்படின்னா மலையை காட்டிலும் பெரியது அப்படின்னு.
அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதனை காட்டிலும் பெரியது அப்படின்னா வந்து மலையை காட்டிலும் பெரியது. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் வந்து எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன, பொருட்பால்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பால்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்கும், பொருட்பால்னா எழுபது அதிகாரங்கள் இருக்கும், இன்பத்துப்பால்னா இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் இருக்கும். ஸோ வந்து என்ன, திருக்குறள் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கும். இயல்கள் வந்து ஒன்பது இயல்கள் வந்து இருக்கும். அதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் பொருட்பால்னா அரசியல், அங்கவியல், ஒழிபியல், இதை ஒரு தடவை கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து மூ அறத்துப்பாலில் நாலு இயல்கள் இருக்கும், பொருட்பாலில் வந்து மூணு இயல்கள் இருக்கும், இன்பத்துப்பாலில் வந்து ரெண்டு இயல்கள் இருக்கும். அறத்துப்பால்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருட்பால்னா அரசியல், அங்கவியல், ஒழிபியல். இப்போ வந்து அந்த அங்கவியல் வந்து அமைச்சியல்னு கூட மாற்றிட்டாங்க, மேபி மாற்றி கூட கேட்கலாம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இன்பத்துப்பால்னா வந்து களவியல், கற்பியல்னா ரெண்டு இயல்கள் வந்து இருக்குது இன்பத்துப்பாலில். ஸோ வந்து மொத்தம் வந்து ஒன்பது இயல்கள் வந்து இருக்கும். நமக்கான கேள்வி என்ன, பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை வந்து எழுபது அதிகாரங்கள் இருக்கும். அதில் உள்ள இயல்கள் வந்து மொத்தம் மூணு இருக்கும் பொருட்பாலில் மட்டும், அரசியல், அங்கவியல், ஒழிபியல். குடியரசுத் தலைவர் தமிழ் உலகத்தமிழ், இது இந்த லைனை விட்டு அவங்க போகவே மாட்டேங்கிறாங்க செய்வினைக்கு மட்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணதுலேயே தெரிஞ்சிருக்கலாம். செய்வினை அப்படின்னாவே மோஸ்ட்டாக செயற்பாட்டு வினைக்கும் இதை தான் இந்த எக்ஸாம்பிள் தான் எடுத்துக்கிட்டாங்க, செய்வினைக்கும் இதை தான் எடுத்துக்கிறாங்க. நல்லா பார்த்துங்க. குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார் அப்படின்னா வந்து இது வந்து ஒரு செய்வினை வாக்கியம். ஏன்னா ஐ வந்திருக்கிறதுனால இது வந்து செய்வினை. இதே இதில் வந்து வேற்றுமை உருபு பாருங்க, வல்லினம் மிகுங்கிற இடங்களையும் பார்த்துங்க. மாநாட்டை தொடங்கி வைத்தார். ஸோ ஐங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. இரண்டாம் வேற்றுமை விரியில வந்து வல்லினம் மிகும், அதையும் எக்ஸ்ட்ரா நோட் பண்ணிக்கோங்க. குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார் அப்படின்னா இத்து வந்திருக்கு. ஸோ இரண்டாம் வேற்றுமை விரியில வந்து வல்லினம் மிகும். ஸோ மிகும் மிகா இடங்களும் வந்து சைட் பை சைடாக வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க லைன்லையும். அதெல்லாம் வந்துன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா எப்பயுமே வந்து ரிவிஷன் பண்ணும்போது லைட்டாக நம்மளை அறியாமலே ஒரு டென்ஷன் வந்துடும். ஸோ வந்து நீங்கள் வந்து படிக்கும்போதே ஒருமைப்பன்மை, இந்த வல்லினம் மிகும் மிகா இடங்கள்லாம் லைட்டாக செக் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். எக்ஸாம் டயத்தில் கொஞ்சம் பயத்தை வந்து என்ன சொல்கிறது, பயம் பெரிய லெவலில் இருக்காது. ஏன்னா நம்ம பயத்திலே பாதி மார்க் போடுற மாதிரி இருக்கும். நமக்கு என்ன தெரியுதோ நம்ம கரெக்டாக போய் வந்து எழுதிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி திங்கிங் வந்து இருக்கணும். படிக்கும் போதே வந்து கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க, புரிஞ்சு கொஞ்சம் படிச்சிங்கன்னா கூட அதை கொஞ்சம் கை கொடுக்கும். நல்லா பாருங்கள். ஸோ குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார் அப்படிங்கிறது வந்து ஒரு வந்து செய்வினை வாக்கியம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவர வேர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சிறுபஞ்ச மூலத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா காரியாசான் தான் வந்து எழுதியிருப்பாங்க. இதுல வந்து ஐந்து தாவர மூலிகை தாவர வேர்கள் வந்து இருக்கும். அதுதான் வந்து இதுல வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து என்னன்னா மூலிகை தாவர வேர் வந்து இல்லாதது எது அப்படிங்கிறத வந்து நம்ம கேள்வி. ஃபர்ஸ்ட் சிறுபஞ்ச மூலம் அப்படின்னாவே வந்து ஐந்து வேர்கள், அந்த ஐந்து வேர்களும் வந்து மனித உடலோட நோயை வந்து தீர்க்குவனவாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதே மாதிரிதான் ஒவ்வொரு பாடல்ல இருக்க ஐந்து பொருள்களுமே மக்களோட பிறவி நோயை வந்து தீர்க்க வல்லன, நம்மளோட மக்களின் பிறவி நோயை வந்து தீர்க்க வல்லன அப்படிங்கிறாங்க. அதான் சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா சொல்றாங்க. ஸோ எப்படி அந்த ஐந்து வேர்கள் வந்து மனித உடலோட நோயை தீர்க்குமோ அது மாதிரி அந்த ஒவ்வொரு பாடல்ல இருக்கிற ஐந்து பொருட்களும் வந்து மக்களின் பிறவி நோயை வந்து தீர்க்க வல்லன. அதுதான் வந்து மெயினான பாயிண்ட். ஸோ இதுல என்னென்ன அந்த தாவர வேர்கள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி வந்து கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து இல்லாதது வந்து என்ன, தூதுவளை தான் இல்லாதது. ஸோ சிறுபஞ்ச மூலம்னா பதினேழு கீழ்கணக்கு நூல், பதினாறு இயற்றியவர் யாருன்னா காரியாசான் தான் எழுதியிருப்பாங்க சிறுபஞ்ச மூலத்தை. அதில் இருக்கிற ஐந்து வந்து வேர்கள் என்னென்னு பார்த்துக்குங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. ஸோ இதில் ஆடா இருக்கிறது எது? தூதுவளை தான் ஆடா இருக்கு. வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யாருன்னா ஔவையார் தான் சொல்றாங்க. ஸோ இதுல வேற ஒன்றும் இல்லை, மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார் அப்படின்னா வந்து ஔவையார். நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். இந்த பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. புறநானூறு தான். நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். இந்த பாடலடிகள் வந்து இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்ன அப்படின்னா வந்து புறநானூறு. ஸோ புறநானூறு என்ன சொல்லுவோம்? புறம், புறப்பாட்டு, தமிழ் வரலாற்று களஞ்சியம் அப்படிலாம் வந்து புறநானூறு வந்து சொல்லுவாங்க. இது வந்து உவேசா வந்துன்னு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் வந்து புறநானூறு வந்து பதிப்பிச்சிருப்பாங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நமக்கான உவேசா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அதான் பதிப்பிச்சிருப்பாங்க. நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். இந்த பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூறு. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க அப்படிங்காங்க. பரிபாடல் வந்து எட்டு தொகை நூல்களுள் ஒன்று, கரெக்டு. அது வந்து ஒரு அகப்புற பாடல்னு படிச்சிருக்கோம், ஸோ அதுவும் கரெக்டு. பரிபாடல் வந்து வையை ஆற்று பற்றிய செய்தி இடம்பெற்றுள்ளது, கரெக்டு. பரிபாடலில் வந்து நானூறு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு கேட்குறாங்க, அது தவறு. ஸோ பரிபாடலில் வந்து எத்தனை நூல்கள் வந்து இருக்குன்னா மொத்தமாகவே எழுபது நூல்கள் தான் வந்து இருக்கும். ஸோ வந்து பரிபாடலில் நானூறு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன அப்படிங்கிறதா வந்து இதில் வந்து பொருந்தாது. பரிபாடலில் என்ன சொல்லுவோம்? ஓங்கு பரிபாடல்னு கூட வந்து சொல்லுவாங்க, அதை நோட் பண்ணிக்கணும். ஆனால் பரிபாடலோட தொகுத்தவர் தொகுப்பித்தவர் வந்து யாருன்னே தெரியாதுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு என்ன கேள்வி? பரிபாடல்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று, அது அகப்புற பாடல். வையை ஆற்று பற்றிய செய்தி பரிபாடலில் இருக்கு. பரிபாடல்ல வந்து எழுபது பாடல்கள் தான் மொத்த பாடல்கள். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யார் என்று தெரியாது. பரிபாடல் வந்து ஓங்கு பரிபாடல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க.
காண மஞ்சைக்கு கலிங்கை கலிங்கம் ஈந்தவன் வந்து பேகன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அப்போதானே ஒன்றும் இல்லை, மயிலுக்கு வந்துன்னா மயில் வந்து மலைக்கு நடுங்கும் போது வந்து தன்னோட போர்வையை தந்தவன் அவன் தான் வந்து பேகன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ கலிங்கம்னா ஆடை வரும், மஞ்சைனா வந்து என்ன மயில் வரும். ஸோ காண மஞ்சைக்கு கலிங்கம் ஈந்தவன் வந்து பேகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த வள்ளல்கள் வந்து குறுநில ம வள்ளல்கள் வந்து யார் யார் அப்படிங்கிறத நல்லா பார்த்துங்க. நமக்கு வந்து பேகனை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க, மற்றவங்களையும் நல்லா பார்த்துங்க. முல்லை வந்து படர தேரையே தந்தவன் யார் அப்படின்னா வந்து பாரியை தான் வந்து சொல்லுவாங்க. முல்லைக்கு அந்த முல்லை படுறதுக்காக ஒரு பெரிய தேரையே வந்து தந்தவன் வந்து பாரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மயிலுக்கு வந்து போர்வை தந்தவன் யார் அப்படின்னா வந்து பேகன். அதுதான் நமக்கு வந்து கொஸ்டினா வந்துருக்கு. அடுத்து குதிரைகளை வந்து பரிசாக வழங்கியவன் யார் அப்படின்னா வந்து திருமுடிக்காரி. காரி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் வந்து குதிரைகளை வந்து பரிசாக வழங்கியவன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதே வந்துன்னா அதியமான் என்னன்னா அரிய நெல்லிக்கனி வந்து ஔவைக்கு ஈந்தவன் தான் அதியமான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீலநாகத்தின் உடையை இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவன் யார் அப்படின்னு வந்து ஆய் அண்டிரன். ஸோ இவங்களாம் வந்து ஒரு ஏழு பேர் கொண்ட இருப்பாங்க. இவங்களை பத்தின வந்து அந்த கொடை வள்ளலை பத்தி சொல்லியிருப்பாங்க. நீலநாகத்தின் உடையை இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவன் வந்து ஆய் அண்டிரன் அப்படிம்பாங்க. இதே நல்லினா யாருன்னா மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருள்களையும் வழங்கியவர் தான் வந்து நல்லி அப்படிங்கிறாங்க. வல்வில் ஓரி அப்படின்னா வந்து யாழ் மீட்டும் வாணர்களுக்கு பரிசு வழங்கியவன். நமக்கு கேள்வி வந்து பேகனை பத்தி மட்டும் சொல்லியிருக்காங்க. மற்ற இதை இதை வச்சு நீங்க மற்றவங்களோட இதையும் தெரிஞ்சுக்கங்க. மேபி வந்து கேட்கலான்னு இந்த வர இதுல வந்து மற்றவங்களை பத்தியும் கேட்கலாம். பாரினா முல்லைக்கு முல்லை படுறதுக்கு வந்து பெரும் தேரையே தந்தவன் பாரி, மயிலுக்கு வந்து போர்வை தந்தவன் பேகன், குதிரைகளை பரிசாக வழங்கியவன் காரி, நீலநாகத்தின் உடையை இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவன் ஆய் அண்டிரன், அரிய நெல்லிக்கண்ணியை அவ்வைக்கு ஈந்தவன் அதியமான், மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருள்களையும் வழங்கியவர் நள்ளி, யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கியவர் யாருன்னா வல்வில் ஓரி. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா ஞா காண மஞ்சை கலிங்கம் ஈந்தவன் வந்து பேகன். அதான் மயிலு வந்து மலையில நடங்கிறது நடுங்குறதை பார்த்துட்டு வந்து போர்வையை தந்தவன் யார் அப்படின்னா வந்து பேகன் அப்படின்னு சொல்றாங்க. அகநானூற்று பாடல்கள் வந்து மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. கரெக்டு, மூணு பெரும் பிரிவுகள் தான் சொல்லுவாங்க. களிற்று யானை நிறை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. இது ஸோ இது மூணு பெரும் பிரிவுகள்ங்கிறது கரெக்டு. அவற்றுள் களிற்று யானை நிறை நூறு பாடல்களை கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அது வந்து தவறு. ஏன்னா இந்த களிற்று யானை நிறை வந்து நூற்றி இருபது பாடல்களை கொண்டது, மணிமிடை பவளம் நூற்றி எண்பது பாடல்களை கொண்டது, நித்தில கோவை தான் வந்து நூறு பாடல்களை வந்து கொண்டது. ஸோ வந்து இது வந்து தவறு. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அகநானூறுனா பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று வரையும் அடிவரையறை வந்து இருக்கும். அதை தொகுத்தவர் யார்? அகநானூறு அப்படின்னா மதுரை உப்பூரிக்குடி கிளான் மகனா உத்திர உருத்திர சன்மன் தான் வந்து தொகுத்தவர். தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி தான் வந்து தொகுப்பித்திருப்பாங்க. இதுல மொத்த பாடல்களோட எண்ணிக்கை அகநானூறுல வந்து மொத்தம் நானூறு பாடல்கள் வந்து இருக்கும். நமக்கு அடிக்கடி கேட்ட கேள்வி டிஎன்பிஎஸ்சியில் யாருன்னா அடிவரையறை வந்து மொத்தம் கேட்டிருக்காங்க.
அகநானூறு வந்து அடிவரே பதிமூணு டு முப்பத்தி ஒன்று, மொத்த பாடல்கள் வந்து நானூறு. தொகுத்தவர் வந்து மதுரை உப்பூரிக்குடி கிளான் மகனார் உருத்திர ஜன்மன். தொகுப்பித்தவன் வந்து பாண்டியன் ஒக் உக்கிர பெருவழுதி. இதில் மூணு பெரும்பிரிவுகள் இருக்குது. களிற்றியான நிறை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. களிற்றியான நிறைனா நூற்றி இருபது பாடல்கள், மணிமிடை பவளம் நூற்றி எண்பது பாடல்கள், நித்திலக்கோவை நூறு பாடல்கள். நமக்கான கேள்வி என்ன? அகநானூறு பாடல்கள் வந்து மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. கரெக்டு. களிற்றி யானை நிறை என்ன சொன்னோம்? நூற்றி இருபது பாடல்களை கொண்டது. ஸோ கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. பொருத்தமுள்ள இணையை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து பி ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார் இவங்க ரெண்டு பேரும் தான் பொருத்தமானது. ஸோ சிலப்பதிகாரத்தை வந்து அடிகள் நீயே நீரே அருளுக அப்படின்னு சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகளை பார்த்து வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அந்த கண்டென்ட்டு தான் இது. சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளுக்கு மட்டும்தான் வந்து ஒரு பொருத்தமான இணை அப்படின்னு சொல்லுவாங்க. இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரம் எழுதியிருப்பாங்க, மணிமேகலை வந்து சீத்தலை சாத்தனார் எழுதியிருப்பாங்க. இரட்டை காப்பியங்கள் அப்படின்னாவே சிலப்பதிகாரம் மணிமேகலைன்னு தான் சொல்லுவாங்க. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து எது அப்படின்னா வந்து தேம்பாவணி தான் வந்து கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் அப்படிங்கிறாங்க. தேம்பாவணி எழுதுனது யாருன்னா வீரமாமுனிவர் தான் வந்து எழுதியிருப்பாங்க. இது தேம்பாவணி என்ன சொல்றாங்க? கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சீரா புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து எத்தனை அப்படின்னா ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்களை கொண்டதான் வந்து சீரா புராணம் அப்படிங்கிறாங்க. சீரா புராணத்தை எழுதுனது யாரு? உமறு புலவர். உமறு புலவர் தான் எழுதியிருப்பாங்க. உமறு புலவர் வந்து இஸ்லாமிய கம்பர் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. இது இல்லாமல் முதுமொழி மாலையும் வந்து உமறு புலவர் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ நமக்கு என்ன கேள்வி? சீரா புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு வந்து ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்களை கொண்டது. இயற்றியவர் உமறு புலவர். பிரபந்தம் என்ற வட சொல்லுக்கு பொருள் யாது? ஸோ வந்து இதில் வந்து நீங்கள் இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கணும்னா பிரபந்தம் அப்படின்னா வந்து அது வந்து வட சொல், அதை நோட் பண்ணிக்கோங்க. பிரபந்தம் என்ற வட சொல்லுக்கு பொருள் யாதுன்னா நன்கு கட்டப்பட்டது. பிரபந்தம் என்ற வட சொல்லுக்கு பொருள் நன்கு கட்டப்பட்டது. கலிங்க மன்னன அனந்தியன்மன் அனந்தியன்மன் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றவன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. முதல் குலோத்துங்க சோழன் அப்படிங்கிறாங்க. கலிங்க மன்னன் அனந்தியன்மன் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றவன் யார் அப்படின்னா வந்து முதல் குலோத்துங்க சோழன். ஜெயங்கொண்டார் கூட அந்த முதல் குலோத்துங்கன் அவையில தான் வந்து இருந்திருப்பாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க அதையும். கலிங்க மன்னன் அனந்தியன்மன் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றவன் யார் அப்படின்னா வந்து முதல் குலோத்துங்க சோழன். அதோட கண்டினியூட்டி தான் அடுத்த கொஸ்டின் வருது பாருங்க. முதல் குலோத்துங்க சோழனின் படைத்தளபதி யார் அப்படின்னா வந்து கருணாகர தொண்டைமான் அப்படிங்கிறாங்க. கலிங்கத்து பரணியே வந்து என்னன்னா சோழனுக்கும் இந்த கலிங்கத்துல உள்ள அனந்தியன்மன் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றாங்க பார்த்தீங்களா, அதை வச்சுதான் வந்து கலிங்கத்து பரணியை ஜெயங்கொண்டர் வந்து எழுதியிருப்பாங்க. அது என்னன்னா எந்த நாடு தோற்றுச்சோ அந்த நாடோட பேரை வச்சு தான் வந்து எழுதியிருப்பாங்க. அது யாரு? கலிங்கத்து பரணி வந்து ஜெயங்கொண்டர் வந்து எழுதியிருப்பாங்க.
முதல் குலோத்துங்க சோழனின் படை தளபதி யாருன்னா கருணாகர தொண்டைமான். நமக்கான கேள்வி என்ன? கலிங்க மன்னன் அனந்தியன் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றவன் யார் அப்படின்னா வந்து முதல் குலோத்துங்க சோழன். முதலாம் குலோத்துங்க சோழன் அவையில தான் வந்து ஜெயங்கொண்டர் வந்து இருந்திருப்பாங்க. முதல் குலோத்துங்க சோழனின் படை தளபதி யார் அப்படின்னா கருணாகர தொண்டைமான். பண்டைய கலிங்கம் அதே ரிலேட்டடாகவே வருது பாருங்க. பண்டைய கலிங்கம் எப் தற்போது எந்த மாநிலமாக இரு வழங்கப்படுகிறதுனா ஒரிசாவை தான் வந்து கலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல். இது வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார் தான் பாடியிருப்பாங்க. துரியோதனின் தந்தை பெயர்னா திருதராட்டினன் தான் சொல்றாங்க. துரியோதனனின் தந்தை பெயர் திருதராட்டினன். சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு எது அப்படின்னா வந்து சென்னை மாகாண அரசு தான் வந்து சொல்றாங்க. சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு வந்து சென்னை மாகாண அரசு. ஸோ முதல் பாவடிவ செய்யுள் நூல் அப்படின்னாவே வந்து மனோன்மணியம் தான் சொல்லுவோம். அதை வந்து சுந்தரம் பிள்ளை அவர்கள் தான் வந்து எழுதியிருப்பாங்க. அது லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி ரகசிய வழி என்னும் நூலை தழுவி வந்து சுந்தரம் பிள்ளை அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க மனோன்மணியத்தை. அதை நோட் பண்ணிக்கோங்க. இயர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு. இதில் நமக்கு என்ன கேள்வி? சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு எது அப்படின்னா அது சென்னை மாகாண அரசு. சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழ் அறிஞர் யாருன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சொல்றாங்க. சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழ் அறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். பிசி என்ற சொல்லின் பொருள் யாதுன்னா விடுகதை அப்படிங்கிறாங்க. பிசி என்ற சொல்லின் பொருள் விடுகதை. மழை வரும் என்றே மந்திரம் ஜெபிச்சது அந்த காலம், அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம். அந்த காலம் இந்த காலம் அப்படின்னா நிறைய அந்த வரிகள் ஃபுல்லாகவே அந்த லெசன் ஃபுல்லாகவே இப்படி தான் வரிகள் இருக்கும். இதை இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னா வந்து உடுமலை நாராயண கவி தான் பாடியிருப்பாங்க. உடுமலை நாராயண கவி என்ன சொல்லுவாங்கன்னா பகுத்தறிவு ப கவிராயர் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. மழை வரும் என்றே மந்திரம் ஜபிச்சது அந்த காலம், அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்ற பாடலை பாடியவர் வந்து உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது அப்படின்னா பூங்கொடி. அதான் வந்து முடியரசனின் காவியம். இதே தேன்மலை வந்து சுரதா அவர்களோட வந்து தமிழக அரசின் பரிசினை பெற்ற காவியம். இயர் கூட நம்ம பார்த்துருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் வந்து தமிழக அரசின் விருதினை வந்து தேன்மலை என்ற நூலுக்காக வந்து சுரதா பெற்றிருப்பாங்க. இதில் வந்து நம்ம கேள்வி என்ன? தமிழக அரசின் பரிசினை பெற்ற முடியரசனின் காவியம் எது அப்படின்னா வந்து பூங்கொடி. அதுதான் வந்து முடியரசனின் காவியம்.
ஒரு பூவின் மகிழ்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவையில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர் வந்து ஈரோடு தமிழன்பன். ஒரு பூவின் மகிழ்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவையில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர் வந்து ஈரோடு தமிழன்பன். இது ஒரு ரிப்பீட்டட் நோட் பண்ணிக்கோங்க. தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது அப்படின்னா வந்து நாடகம் தான் சொல்றாங்க. தமிழின் தொன்மையான நக தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது அப்படின்னா வந்து நாடகம். மாதங்க சூளாமணி என்னும் நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார் அப்படின்னா வந்து விபுலானந்தர். மாதங்க சூளாமணி என்ற நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் வந்து விபுலானந்தர். பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியவர் யாருன்னா பே ந அப்புசாமி. அதை தான் வந்து பேனா அப்படின்னு இருக்காங்க. மதுரை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை பெற்றவர் வந்து பே நா அப்புசாமி. பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியவர் வந்து பேனா அப்புசாமி. மதுரை பல்கலைக்கழகம் வந்து என்ன சொல்ல கொடுத்துருக்காங்கன்னா தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை வந்து பேனா அப்புசாமி அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ கூற்று இரண்டுமே சரிதான். வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து பிரபஞ்சன் அப்படிதான். வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து பிரபஞ்சன். இது வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு நாவல். இது எந்த எந்த இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து பிரபஞ்சன். இதுக்கு வந்து சாகித்ய அகாதமி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல கொடுத்துருக்காங்க. தமிழ் தாத்தா என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வந்து உவேசா தான் வந்து தமிழ் தாத்தா என அழைக்கப்படுவாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறு கூட ஆனந்த விகடனில் வரும்னு நம்ம பார்த்துருக்கோம். அதையும் எக்ஸ்ட்ராவாக நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யாருன்னா வந்து உவேசா. மறைமலை அடிகள் பற்றி என்ன பார்க்கலாம் அப்படின்னா அவரோட பீரியட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையும் தனித்தமிழ் இயக்கத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க. தமிழ் த தனித்தமிழ் இயக்கம் அப்படின்னு ஒன்று வந்து உருவாக்கியிருப்பாங்க மறைமலை அடிகள். அவங்களோட பெயரை கூட வந்து வேதாச்சலம் அப்படின்னு கூட மாற்றியிருப்பாங்க. ஞான சாகரம் அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை வந்து அறிவுக்கடல்னு கூட வந்து மாற்றி பெயர் வச்சுருப்பாங்க அப்படின்லாம் பார்த்துருக்கோம். அவங்களோட ம மகள் பெயர் தான் வந்து நீலாம்பிகை. இதெல்லாம் வந்து மறைமலை அடிகள் பற்றி நம்ம பார்த்தது நோட் பண்ணிக்கோங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது அப்படின்னா வந்து சேலம் மாவட்டத்தில் தான் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம். அடிக்கடி அவரோட பே இதழ்கள் கேட்டிருக்காங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் அவர் நடத்திய வந்து இதழ்கள். அடுத்து வந்துன்னா அவரோட இயற்பெயர் வந்து கேட்டிருக்காங்க. துரை மாணிக்கம் தான் அவரோட வந்து இயற்பெயர். அதை நோட் பண்ணிக்கோங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது அப்படின்னா வந்து சேலம் மாவட்டம் சொல்கிறாங்க.
ஜியு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார் அப்படின்னா நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்தார் அப்படிங்கிறாங்க. ஜியு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார் அப்படின்னா வந்து நாற்பது ஆண்டுகள் அப்படின்னா. இதே திருக்குறள் வந்து எந்த இயர்ல இருந்து மொழிபெயர்த்திருப்பாங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல மொழிபெயர்த்திருப்பாங்க. ஒரு தடவை வந்து அவர் எந்த இயர்ல பிறந்தாரு, எந்த நாட்டை சார்ந்தவன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுல தான் ஜியு போப் பிறந்திருப்பாங்க. அவர் வந்து ஒரு கன்னட நாட்டை சேர்ந்தவர். ஜாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறானது. இதற்கு காரணமாக இருந்த இருவர் யார் அப்படின்னா வந்து பெரியார், அம்பேத்கர் தான் சொல்றாங்க. இது வந்து ரொம்ப சேஃபான கேள்வி. சம்டைம்ஸ் வந்து பெரியாரையும் வச்சுட்டு அம்பேத்கரையும் தனித்தனி ஆப்ஷனில் வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரியான கேள்விகளில் வந்து நம்ம ரொம்ப மாட்டுவோம், மார்க்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ரெண்டு பேரையும் சேர்ந்தே ஒரு ஆப்ஷனில் வச்சுருக்காங்க அப்படின்னா அது வந்து பெஸ்ட்டு. அது மாதிரியான கேள்விகள் அமைஞ்சால் நமக்கு ரொம்ப லக்கு. ஏன்னா ஹண்ட்ரட் எய்ம் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த ஹண்ட்ரடை வந்து ரீச் பண்ண முடியாததுக்கான காரணம் பெரியாரையும் அம்பேத்கரை பற்றின கேள்விகள் வரும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களோட கொள்கைகள் எல்லாமே ஒரே மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த ஹண்ட்ரட் ம கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக ஆகணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறவங்களுக்கு வந்து நைன்டி எயிட் நைன்டி நைனில் வரதுக்கு காரணம் வந்து என்ன, பெரியார் அம்பேத்கரை பற்றின கேள்விகளாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே சமத்துவத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, பெண் விடுதலை பற்றி சொல்லியிருப்பாங்க, இந்த ஜாதினால வந்து வர தீண்டாமைகள் இதெல்லாம் பற்றி ரெண்டு பேருமே சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றின கேள்விகளை வந்து கொஞ்சம் நல்லா செக்ரிகேட் பண்ணி நல்லா பிரித்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஜாதி என்னும் பாறை உடைந்து சுக்குநூறானது. இதற்கு காரணமாக இருந்த இருவர்னா பெரியார், அம்பேத்கர் அப்படி சொல்கிறாங்க. சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதனை குறிப்பிடும் நூல் வந்து என்னன்னா மணிமேகலை அப்படிங்கிறாங்க. சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதனை குறிப்பிடும் நூல் வந்து மணிமேகலை. மணிமேகலை இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து சீத்தலை சாத்தனார் சொல்லுவாங்க. மணிமேகலை ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒரு பௌத்த காப்பியம். அதை வந்து மணிமேகலை சீர்திருத்த காப்பியம் சொல்லுவாங்க, அறக்காப்பியம் அதெல்லாம் சொல்லுவாங்க, மணிமேகலை துறவு இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஒளியின் திசைவேகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார் அப்படின்னா வந்து ரோமர் தான் சொல்றாங்க. ஒளியின் திசைவேகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார் அப்படின்னா வந்து ரோமர். எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது? இது ஒரு ஓல்டு புக் கண்டென்ட். இது கன்னியாகுமரி டு மதுரை அந்த சம நெடுஞ்சாலையை தான் வந்து மங்கம்மாள் சாலை அப்படிங்கிறாங்க. எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை வந்து மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறதுன்னா கன்னியாகுமரி டு மதுரை வரை உள்ள சாலை தான் வந்து மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். ஃபிஃப்டி மட்டும் இல்லாமல் அதுக்கு ரிலேட்டடான என்னென்ன கேள்விகள்லாம் வரும் வந்திருக்கு டிஎன்பிஎஸ்சியில் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.